நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
சிவம் திருநீறு, சொக்கநாதபுரம் சம்பத் செட்டியார் அவர்கள் தனது வீட்டிலேயே மாடுகளை வளர்த்து முறைப்படி தயாரிப்பது சிவம் திருநீறு.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. Chettinad Kanadukathan நம் நகரத்தார் ஊர்களின் தலைவாசல். இன்று உலகெங்கிலும் இருந்து செட்டிநாடு கானாடு காத்தானில் உள்ள 400 வருட பழமையான நம் நகரத்தார் வீடுகளைக் காண தினம் தினம் வெளிநாட்டவர்கள் பலர் இங்கு வந்து செல்கிறார்கள். செட்டிநாட்டின் கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக சொல்லப்படுவது நமது செட்டிநாட்டு அரண்மனை மற்றும் இந்த ஊரில் அமைந்துள்ள நம் நகரத்தார்களின் பாரம்பரியம் மிக்க பழைய வீடுகள். இவற்றை கண்டுகளிக்கவும் ஆராய்ச்சி செய்யவும் வெளிநாட்டவர்கள் மட்டுமல்லாது நமது நாட்டில் பல மாநிலங்களிலிருந்தும் குறிப்பாக தமிழகத்திலிருந்தும் தினம் தினம் மக்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். அப்படி நாம் அங்கு செல்கையில் தங்குவதற்கும் சுவையான நமது பாரம்பரிய உணவை அருந்துவதற்கும் RMN Karuppaiya அவர்கள் செட்டிநாடு நாராயண விலாஸ் என்ற ஹெரிட்டேஜ் பாணி ஹோட்டலையும் Sri narayana coffee house எனும் பாரம்பரிய செட்டிநாடு ரெஸ்டாரண்ட்டையும் நடத்தி வருகிறார்கள்.
இவர்கள் நடத்தி வரும் ஹோட்டல் மற்றும் ரெஸ்டாரண்ட் பற்றி செட்டிநாடு டிவிக்கு அளித்த சிறப்பு நேர்காணல் இது.
செட்டிநாடு இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்பொழுது தொடர்ச்சியாக நேர்காணலில் மிக பெரும் நகரத்தார் ஆளுமைகளை சந்தித்து வருகிறோம். இது நீங்கள் அறிந்த விஷயம். இப்பொழுது நாம் இருக்கிற இடம் வந்து kanadukathan. kanadukathan உள்ள செட்டிநாடு நாராயணா ஹவுஸ் அதிபர் கருப்பையா அண்ணன் அவர்களை சந்திக்கிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆனால் இப்போ நீங்கள் இங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி, அதாவது நம்ம வெளிநாடுலேருந்து வரக்கூடிய டூரிஸ்ட்டுக்காக வரக்கூடிய ஆட்கள் வந்து இங்கே வந்து தங்கி சுற்றி இருந்து இந்த இங்கே இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களை எல்லாம் பார்க்குற மாதிரியான இந்த ஸ்டே பண்ணிவிட்டு ப்ளஸ் இங்கேயே உணவு அருந்தக்கூடிய ஒரு வசதியோட ஒரு ஹோட்டலை நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க. இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுக்குறீங்கன்னு நீங்கள் எங்கள் ஆடியன்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் நாராயணா காஃபி ஹவுஸில் வந்து ரெஸ்டாரண்ட்டாகவும் Chettinad narayana vilas என்ற இடத்துல வந்து ஒரு மேலே வந்து 7 ரூம் நட்சத்திர தங்கும் விடுதியாக ஒரு அறைகளை அமைத்து எப்போவுமே ஏசி, வராண்டா வசதி எல்லாமே நல்லா தங்குறதுக்குள்ள வசதியோடு ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
ம் ம் சரி.
2010ஆம் ஆண்டு முதல் இது வந்து துவங்கப்பட்டு வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஆ
இதில் வந்து வெளிநாட்டு பயணிகளை தவிர உள்நாட்டில் உள்ள அனைவருமே வந்து உபயோகப்படுத்தக்கூடிய அளவில் ரெஸ்டாரண்ட் உணவகமும் கீழ்ப்பகுதியில் உணவகமும் மேல் பகுதியில் தங்கும் வசதியும் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
ம் ஆனால் இப்போ நீங்கள் நட்சத்திர விடுதின்னு சொல்கிறீங்க. உள்நாட்டில் இருக்கவங்க இங்கே வந்து சாப்பிட்டு போகக்கூடிய அளவில் அது வந்து பில்லிங் அந்த மாதிரி இருக்குமா ஓரளவுக்கு?
ரெண்டு விதமாகவும் பண்ணுறோம்.
ரெண்டு விதமாக பண்ணுறீங்க.
சாதாரணமான மக்கள் வர்றது மாதிரியே ஒரு அதில் வந்து ரெகுலர் மீல்ஸ்னு ஒன்று வைக்கிறோம், ஸ்பெஷல் மீல்ஸ்னு வைக்கிறோம்.
ம் சரி. ஓ சரி
அது எது வேணுமோ அவங்க வந்து நம்ம மெனுவை பார்த்து அதை சூஸ் பண்ணிக்கலாம்.
சரி. இப்போ பொதுவாக நம்ம செட்டிநாடு பகுதிகள் என்னென்னா, நம்ம பழைய வீடுகளை வந்து கன்வெர்ட் பண்ணி அது ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரியோ இல்லை டூரிசம் பிளேஸ் மாதிரி பண்ணுறாங்க. அப்படி பண்ணீங்களா, இல்லை இது எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் அதை கட்டினீங்களா?
இது வந்து அதனுடைய ஸ்டைல், ஹெரிட்டேஜ் ஸ்டைலில் பண்ணப்பட்ட ஹோட்டலே தவிர இது 2010 ஆரம்பிக்கப்பட்டது தான்.
சரி.
இது வந்து யுனெஸ்கோ அப்போ வந்திருந்த போது ஒரு காஃபி ஹவுஸ் மாதிரி போடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ யுனெஸ்கோ இங்கே வந்திருக்காங்க. ஸோ இங்கே அவங்களோட மீட்டிங்லாம் இங்கே கான்டாக்ட் பண்ண.
அங்கே வந்திருக்காங்க. வந்து நடந்துருக்கு.
ஸோ அப்போ இன்டர்நேஷ்னலி ரெகனைஸ்டு பிளேசஸ்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
டாக்டர் மிஞ்சாய் வந்து இது ஹெரிட்டேஜாக கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணாங்க.
சரி.
அப்புறம் ஊப்ளிக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்த கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி வந்த உடனே அது 600 ஆண்டுகள் பழமையானது, இது 350 ஆண்டுகள் பழமையானதுனால இதை வந்து அடுத்தபடியாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
ஆ சரி சரி.
தஞ்சை வந்து முதல்ல பண்ணது மாதிரி அடுத்தது வந்து ஹூப்ளி கர்நாடகாவில் வந்து ஒரு பிளேஸை வந்து ஹம்பின்னு ஒரு இதை வந்து தூண்கள்லாம் பழமையானது, 600 ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்லி அதை கொண்டு வந்தாங்க.
ம்.
அப்போ யுனெஸ்கோ வந்து இங்கே விசிட் பண்ணியிருக்காங்க.
ஓ! சரி. இப்போ இங்கே வந்து பொதுவாக தங்குறவங்க வந்து எந்த தரப்பான மக்கள் வந்து அதிகம் வந்து இங்கே ஸ்டே பண்ணுறாங்க?
இப்போ இந்த ஊரில் 4 நட்சத்திர விடுதிகள் இருக்குது.
சரி.
நம்ம வந்து மீடியம் பட்ஜெட்டாக உள்ளது மாதிரி தான் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
வெளிநாட்டிலும் தங்கலாம், நம்ம உள்நாட்டிலும் தங்கலாம், அந்த மாதிரி பண்ண தங்கலாம், அந்த மாதிரி வசதி வச்சுருக்கோம்.
இங்கே டூரிசம் போகிறவங்களும் வந்து தங்குறாங்க. சரி. தவிர வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் கவனம் செலுத்தக்கூடிய ஏரியா என்னது? பொதுவாக வந்து இந்த மாதிரி தங்கும் விடுதி உணவருந்தும் இடமோடு இருக்கும்போது அதோட என்ன சொல்கிற அந்த சமையலறையில் அந்த ஹைஜீனிக் அதை நீங்கள் எப்படி அதை மெயின்டைன் பண்ணுறீங்க?
சமையலறையில் ரொம்ப ஹைஜீனிக்கில் தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
சரி.
வெளிநாட்டவரும் வந்து ஹைஜீனிக்காக இருந்தால் தான் வருவாங்க.
ம்.
ஆனால் நம்ம வந்து எல்லா மக்களுக்கும் நல்ல உணவு, தரமான உணவு வழங்கணுங்கிறது தான் முக்கிய குறிக்கோள்.
சரி.
லாபங்கிறது ரெண்டாவது நிலையாக தான் கருதியிருக்கோம். உணவகத்தை நல்ல சுத்தமான தூய்மையான அவங்களுக்கு வந்து குடிநீர் வழங்கணும். அதை தயார்படுத்துகிற விதமும் வந்து ரொம்ப தூய்மையான முறையில் நடத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள்.
ம்.
அது எங்களுடைய ஊழியருடைய குறிக்கோளும் அதுதான். நாங்கள் தினசரி அதை ஒரு மீட்டிங் நடத்துகிற போது அடிக்கடி மீட்டிங்கில் நாங்கள் எல்லாருக்கும் வலியுறுத்தி சொல்கிறது தரமான உணவு தான் நமக்கு முக்கியம், லாபம் வந்து ரெண்டாவது நினைக்கிறேன்.
சரி. ம். சரி. இப்போ நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள்லாம் நம்ம பார்த்தோம் கிட்டத்தட்ட எல்லாமே இப்போ வந்து ஒரு ஃபாரின்லேருந்து வந்து ஸ்டே பண்ணுறாங்கன்னா அந்த மொழியை எப்படி அவங்க கையாளுறாங்க, எப்படி அது?
அது தனியாக ஆங்கிலம் பேசுகிறதுக்குன்னு தனியாக ஒரு நபர் நியமிச்சிருக்கோம்.
சரி.
அவங்க வந்து அதை கையாண்டு அவங்கள வரவேற்கிறதுக்கும், நம்ம தமிழ் ஆளுகளோ இல்லை ஹிந்திக்காரங்களோ வரவேற்கிறதுக்காக ஒரு நபரையும் வைத்திருக்கிறோம்.
சரி. ஓ! சரி.
அதனால் அவங்க அந்தந்த இதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்க ஒரு உணவு முறை சாப்பிட்றாங்க.
ம்.
அவங்களுடைய காண்டினென்டல் ஃபுட்டு கொடுக்குறோம், சவுத் இந்தியன் ஃபுட்டு கொடுக்குறோம், நார்த் இந்தியன் ஃபுட்டு கொடுக்குறோம்.
ம். சரி. அதுக்கு இந்த கான்டினென்டல் ஃபுட்டுன்னு ப்ரிப்பேர் பண்ணும்போது அதுக்குண்டான ட்ரைனிங் கொடுத்து அதுக்குண்டான செஃப் இருக்காங்களா இங்கே?
ஆமாம், அதுக்கு ஏற்கனவே நம்ம தனிப்பட்ட ட்ரைனிங்காக இல்லாமல் கேட்ரிங் படித்த பையங்க ரூம்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க தவிர இந்த செஃப் வந்து ஏற்கனவே நட்சத்திர விடுதிகளில் வேலை செய்தவங்க தான் நம்ம கூப்பிட்டு வந்திருக்கோம்.
ம். சரி. சரி.
அவங்க வந்து ஃபாரினர்ஸுக்கு என்ன மாதிரி காரம் இல்லாமல் உணவு கொடுக்கணும், இந்த ஜூஸ் வகைரா பழங்கள் அதெல்லாம் கொடுக்கணுங்கிறது, காலையில் என்ன கொடுக்கணும், மதியம் என்ன கொடுக்கணும், மாலையில் என்ன, இரவு என்ன டின்னர் கொடுக்கணுங்கிறதெல்லாம் கரெக்டாக மெனுப்படி கொடுக்குறோம்
ம். ம். ஸோ அவங்களுக்கு தெரியும் அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு
பண்ணுறாங்க. அவங்களுக்கு காரம் அதிகம் இல்லாமல் கொடுக்கணும். அப்படியே காரம் தேவைப்பட்டால் அவங்களுக்கு மிளகு காரம் தான் சேர்க்க முடியும், மிளகாய் சேர்க்க முடியாது, சேர்க்க மாட்டாங்க.
ம். ம். மிளகா சேர்க்க மாட்டாங்க. ம். ஓகே.
பெரும்பாலான வெளிநாட்டவர் வந்து ஃபாரினர்ஸ் வந்து காண்டினென்டல் ஃபுட்டோடு நம்மளுடைய சவுத் இந்தியன் ஃபுட்டையும் எடுத்துக்குவாங்க.
ஓ! சரி.
இட்லி, மசாலா தோசை, வடை அந்த மாதிரி.
சரி. இப்போ அவங்க அந்த மாதிரி நீங்கள் விரும்பி எடுத்துக்கிட்ட சுவையான சம்பவங்கள், இந்த டிஷ்ஷுங்களை செஞ்சு கொடுங்கன்னு அந்த மாதிரி எதுவும் கேட்பாங்களா?
ஆமாம், கவனியரிசி நிறைய பேர் ஆச்சரியப்பட்டிருக்காங்க.
ஓ! ஓ! நம்ம கவனி அரிசி அவங்களுக்கு ரொம்ப.
கவனியரிசி வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆ.
கோதுமை அல்வா விரும்பி சாப்பிடுவாங்க.
சரி.
இட்லி, மசாலா தோசை அது வந்து எல்லாருமே சாம்பாரோடு இணைத்து சாப்பிட்ற போது, வடை அது மாதிரி ஐட்டங்கள்.
ஆ. யூசுவல் அது. ம். ம். சரி.
சில பேர் மட்டும் பர்டிகுலராக நம்ம செட்டிநாடு பலகாரமான வெள்ளை பணியாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ஓ, ஈவன் ஃபாரினர்ஸ் கூட.
வெள்ளை பணியார் ஃபாரினர்ஸ் கூட அதுக்கு என்ன உங்கள் நாட்டுக்கு வர்ற போது உங்கள் இடத்துக்கு வர்ற போது என்ன சாப்பிடணும் அப்படின்னு கேட்பாங்க.
ஆஹா, அது ம்.
வெள்ளை பணியாரத்துக்கும் அந்த டேங்கர் சட்னிக்கும் காரம் சாப்பிட்றவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க அதை.
ஓ, சரி சரி சரி.
அந்த மாதிரி.
அப்போ இன்னும் ஒரு விஷயம், நான் இந்த ஏரியாவுக்குள்ளே வந்துட்டோம்னா இங்கே மெயினாக அந்த போக்குவரத்துங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை நீங்கள் எப்படி நீங்கள் வந்து கையாளுறீங்க? இப்போ வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்கன்னா இங்கே இருக்க பக்கத்தில் இருக்க டூரிசம் பிளேஸ்லாம் போகணும் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான வசதிகள் நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க?
இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷன் செட்டிநாட்டில் இறங்குனா 1 கிலோமீட்டர் தூரம் தான்.
சரி
பஸ் ஸ்டாண்டு வந்து 200 மீட்டர் தூரத்தில் இருக்குது.
சரி.
அவங்களுக்கு பட்ஜெட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆட்டோ எடுத்துகிட்டு போகிற பயணிகளும் வருவாங்க, தங்குறவங்க, கார் எடுத்துகிட்டு போகிறவங்களும் வருவாங்க, இல்லை சொந்த காரில் வர்றவங்களும் வருவாங்க.
ம் ம்
கார் தேவைன்றா அவங்களுடைய நம்ம வாடகை காரை ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். ஆட்டோவில் போகிறவங்க போய் கொடுப்பாங்க.
ம்
சைக்கிளில் போகிறதுக்கு நிறைய பேர் விருப்பப்படுறாங்க. இப்போ சைக்கிள் டூரிசம்ங்கிறது டெவலப் ஆகிட்டுருக்கு.
ம் ம்.
நிறைய பேர் சைக்கிள்லேருந்து வர்ற டூரிஸ்ட்டு இங்கே தங்குவாங்க.
ஓ, சரி சரி
அவங்க வந்து பாண்டிச்சேரியிலேருந்தோ அல்லது மதுரையிலேருந்தோ தனியாக சைக்கிள் எடுத்துகிட்டு வந்து சைக்கிளே வந்து இங்கே தங்கி இருந்துட்டு ஒவ்வொரு நாள் போவாங்க. அந்த மாதிரி.
சரி. இது தவிர வந்து இப்போ இது வந்து சின்ன ஒரு டூரிசம் பிளேஸ்னே சொல்லணும். டூரிசம் பிளேஸ் தவிர இந்த படப்பிடிப்புகள் ஷூட்டிங்காக நிறைய வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. நீங்கள் அதுக்கு கொடுப்பீங்களா?
இல்லை, இப்போ படக்குழுவினர் வந்து உங்கள் உணவு அருந்துவாங்க.
ம்.
நாங்கள் வெளியில் நின்று ஷாட்டிங் எடுத்துக்கிறோம், ஷூட் ஏதாவது பண்ணிக்கிறோம் சொன்னால் நம்ம அதுக்கு எதுவும் சார்ஜ் பண்ணாமல் தான் இது வரைக்கும் அவங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ, பண்ணிட்டு. ஓ, சரி.
நிறைய இந்த சின்ன திரையிலேருந்து நிறைய இதுகள் இங்கே எடுத்திருக்காங்க, நிறைய சீரியல்ஸ் எடுத்திருக்காங்க.
ம். ஓ, நிறைய சீரியல்ஸ் இங்கே. ஓகே, சரி.
அதே மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் ஃபிலிம்ஸ் நிறைய எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி
சரி. தவிர இது பொதுவாக வந்து நான் இந்த மாதிரியான அந்த ஹோட்டல் இந்த மாதிரியான டூரிசம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்கிறதுக்குன்னு ஒரு மைண்ட் செட், ஒரு மனநிலை வேணும். பொதுவாக நம்மளுடைய பிஸ்னஸ் மைண்ட் செட்டுங்கிறது வேறு. நீங்கள் எப்படி இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இதில்?
இது எதேச்சியாக எங்களுடைய முதல் தொழில் இண்டஸ்ட்ரீஸ் நடத்திட்டு இருந்தாங்க பாண்டிச்சேரியில், திருமயத்திலலாம்.
பேசிக்கல். ஆமாம்.
அதுலேருந்து இப்போ யுனெஸ்கோ வந்தபோது ஒரு காஃபி ஷாப், ஒரு நல்ல காஃபி சாப்பிடணும்னா kanadukathan வந்து ஒரு டூரிசம் டெவலப்மெண்ட் பகுதியாக இருக்குது.
சரி. ம்.
இந்த ஊரினுடைய பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட்டாக இருந்தபோது கேட்டாங்க, அந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்ட்டு.
சரி.
நம்ம இதில் ஒரு நல்ல காஃபி ஷாப் போட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் ஸ்ரீ நாராயணா காஃபி ஹவுஸ்னு வச்சோம். அதில் காஃபி ஷாப்புக்கு பதிலாக அது மேலே ஒரு ரூம் வசதி இருந்தால் அவங்களும் தங்கிக்குவாங்க, இங்கே உணவருந்திக்குவாங்க, இந்த பகுதியெல்லாம் சுற்றி பார்ப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
பிள்ளையார்பட்டி, திருமயம், அந்த மாதிரி நிறைய கோயில்களோடு இல்லாமல் திருமயத்தில் உள்ள மலை ஃபோர்ட்டு, மலைக்கோட்டையும் பார்க்குறதுக்கு வர்றாங்க.
ம். ஆமாம். ம் ம்
தஞ்சாவூர்லேருந்து மதுரைக்கு போகிற வழியில் இருக்கிறதுனால இது நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஏரியாவாக இருக்குது.
ம். சரி.
அதோட செட்டிநாடுடைய முதன்மை பகுதிங்கிறது kanadukathan தான்.
ஆமாம், இங்கே முதன்மை பதவி.
ஆமாம், முதன்மையான நமது முதல்ல நம்ம பகுதியை சேர்ந்த செட்டிநாட்டில் எல்லா கிராம நகரத்தில் எடுத்திருந்தால் கூட, காரைக்குடி பெரிய ஊராக இருந்தால் கூட காணாத்தானுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்குது.
ம் ம். சரி.
kanadukathan வந்து செட்டிநாடுடைய முதன்மை அந்த ஹார்ட்டான இதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், தொடக்கம் அது.
அதனால் அதை இதில் வந்து இப்போ 4 நட்சத்திர விடுதிகள் நல்லாவே இயங்கிக்கிட்டு இருக்குது.
நல்லா ரன் ஆகிட்டு.
பக்கத்தில் உள்ள கோத்தமங்கலம், கடியாப்பட்டி அதில் எல்லாம் ஒவ்வொரு விடுதிகள் வச்சுருக்காங்க.
இந்த kanadukathan Chettinad ரெண்டும் தனித்தனி தெருக்கள் தான் வித்தியாசப்படுத்துது இல்லை, அவ்வளோதான்.
செட்டிநாடுங்கிறது ஒரு கிராம பஞ்சாயத்து, காணாதானுங்கிறது ஒரு பேரூராட்சி, அவ்வளோதான்.
ஆ, பேரூராட்சி.
ஒரே ஒரு ரோடு தான்
இப்போ இன்னொரு விஷயம் நாங்கள் கேள்விப்பட்டோம். இங்கே வந்து நீங்கள் வந்து 2 முறை வந்து போட்டியின்றி வந்து நீங்கள் ஒரு பிரசிடெண்ட்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க. ஸோ ஒரு சர்வீஸ் ஓரியன்டாகவும் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த ஊரை பற்றி மற்ற விஷயங்கள் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இந்த ஊர் நல்ல பழமையான ஊர்.
ம்.
இதில் வந்து நிறைய
இதோட ட்ரெடிஷன் நகரத்தார்கள் குடியேறி கிட்டத்தட்ட ஒரு
இல்லை, இங்கே வந்தது வந்து நம்ம காவேரி பூம்பட்டினத்துலேருந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இளையாத்தங்குடிக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்த ஊர்களில் பழைய ஊர்.
ம். ஆ.
இங்கே பக்கத்தில் உள்ள கிராமத்தில் தான் எங்களுடைய முன்னோர்கள் வச்சுருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே இந்த பகுதிக்கு காரணத்தானுக்கு வந்து கிட்டத்தட்ட 350-400 ஆண்டுகள் ஆகிறது. அது வந்து பழைய வீடுன்னு இங்கே ஒரு வீடை பார்த்தோம்னா தெரியும்.
சரி. ம்.
அது அந்த வீடு கட்டியே 400 வருஷம் ஆக போகுது.
ஓ! சரி. ம். ம்.
அந்த வீட்டில் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள வீடுகளையும் இப்போ இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் என்ன முக்கியம்னா, ஃபாரினர்ஸ் வந்து பழைய வீடுகளை பார்க்குறது, Heritage houses.
ம். Heritage.
ஹெரிட்டேஜ்னால் ஒரு 100 ஆண்டுகளுக்கு மேலே உள்ளது வந்து ஹெரிட்டேஜ்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி பழைய ஓட்டு வீடுகளை பார்க்குறது, முற்றமுள்ள வீடுகளை பார்க்குறது தான் இங்கே உள்ள ஒரு பெரிய நிகழ்ச்சியாக இருக்குது.
அவங்களுடைய அந்த டூரிசம் மெயினாக இருக்குது.
ஆமாம், இதுக்கு வந்து முக்கியம் உணவருந்தி ஓய்வு எடுப்பதோடு அந்த வீடுகளை பார்ப்பது, கோயில்களை பார்ப்பது தான் முக்கியமானது.
ம். இது அதுக்கு அதன் பிறகு இந்த ஊர் சார்ந்த விஷயங்களை நீங்கள் நிறைய சர்வீசஸ் செய்கிறீங்க நீங்கள்.
நல்லா நல்லா பண்ணுறோம். நல்லா
அது அது அந்த அது விஷயமா நீங்கள் என்ன?
2 முறை இந்த மக்கள் வந்து அவங்க என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க, போட்டின்னு தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அதுவும் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் அது.
அவங்க நிறைய மற்ற
ஆனால் அது இன்னொரு விஷயம் என்ன, ஒரு சின்ன சந்தேகம். போட்டியின்றி தேர்ந்தெடுக்கிறதுங்க ஒரு விஷயம். நீங்கள் வியாபார நிமித்தமாக நீங்கள் வெளியில தான் மேக்ஸிமம் இருக்க மாதிரி இருக்குமா, இல்லை நீங்கள் இங்கே தான் இருப்பீங்களா?
இல்லை, அந்த சமயம் பூரா இங்கே தான் இருந்தோம்.
ஆ.
அந்த சமயம் நம்ம எல்லா ஊரை காட்டிலும் நம்ம இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, எது தேவையோ அதை நம்ம கையிலேருந்து கை செலவாகவே பண்ணி ஏற்பாடு பண்ணி பண்ணுறது.
ஓ! கிட்டத்தட்ட ஃபுல்லி சர்வீஸ் தான் அது. ம்.
ஆமாம்மா, கிட்டத்தட்ட சர்வீஸ் தான். அதனால தான் இன்னமும் ஜனங்கள் வந்து விருப்பப்படுறாங்க, வரணும், நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ!
நம்மளுடைய பணியினுடைய நெருக்கடி காரணமாக நம்ம சில நேரம் ஏற்றுக்கிறோம், சில நேரம் வேணாம்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.
சரி. ஆனால் இப்போ உணவகம், தங்கும் விடுதி, இதை ரெண்டையும் நீங்கள் என்ன மாதிரி அதை நீங்கள் பண்ணுறீங்க?
அதாவது நாராயணா காஃபி ஹவுஸுங்கிறது உணவகம், ரெஸ்டாரண்ட். அந்த உணவகம் வந்து நட்சத்திர அளவில் வந்து பேசக்கூடிய அளவில் நம்ம ஏற்பாடு பண்ணி நல்ல கிச்சன், அதுக்கு உள்ள அவங்க சீட் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஓய்வு எடுத்துகிட்டு உணவு இருந்துட்டு போகிறதுக்கும் அவங்களுடைய ரெஸ்ட் ரூம் வசதிகளோடு அதை வந்து தனியாக கீழே வச்சுருக்கோம்.
ம்.
அதுக்கு அடுத்தது வந்து தங்கும் விடுதிங்கிறது இதனுடைய முதல் மாடியில் 7 அறைகள் மட்டும் அமைத்து, இப்போது முதல்ல லிஃப்ட் வைக்கக்கூடாது ஹெரிட்டேஜ் வில்லேஜில் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இருந்ததுனால நாங்கள் வந்து லிஃப்ட் வைக்கலை.
ம். ஓ! ஓ! அப்படி ஒரு கான்செப்ட் இருக்கா? ம். ம். ம்.
முதல் மாடியில் 7 அறைகள் மட்டும் நல்ல நட்சத்திர விடுதியினுடைய அளவுக்கு அதை வந்து இப்போ ஏற்பாடு பண்ணி வெளியில் வந்து காத்தோட்டம் போய் அந்த இது வெளியில் வந்தோம்னா வராண்டாவில் நிற்கலாம், உட்காந்து பேசிக்கலாம்.
ம்.
அந்த மாதிரியான வசதியோடு செட்டிநாடு நாராயண விலாஸ் என்ற தங்கும் விடுதியையும் நாராயணா காஃபி ஹவுஸ் என்ற உணவகத்தையும் தனித்தனியாக நடத்தி வருகிறோம்.
ம். ம். தனித்தனியாக. உங்களுடைய பயணம் இன்னும் மிகப்பெரிய வெற்றி பயணமாகவும், இந்த ஊருக்கும் மிகப்பெரிய ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைத்திருக்கு. அதையும் மிகவும் வெற்றிகரமாக செய்வதற்கும் எங்களுடைய செட்டிநாடு இணைய தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
ரொம்ப நன்றி. இணையதளத்தில் இந்த இதை எங்களுடைய இதை பேட்டி பார்க்கிற அனைவர்களுக்கும் மற்றும் இந்த பேட்டியை எங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்த செட்டிநாடு டிவிக்கும் எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாகவும் எங்களுடைய ஊழியர் சார்பாகவும் மனமார்ந்த வணக்கத்தை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.